Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வெயில் காலம் வந்துருச்சுனாலே நுங்கோட வரத்து அதிகரிச்சிரும். எங்கு பார்த்தாலும் நுங்கோட வியாபாரம் களைக்கட்ட தொடங்கும். மக்களும் வெயிலோட சூட்டை தணிக்க, தாகத்தை தணிக்க நுங்கை சாப்பிட்றது வழக்கம். அதுக்காக மட்டும் இல்லாமல் அது இன்னும் உடலுக்கு பல நன்மைகளை தருது. நுங்கு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது, நுங்குவினுடைய மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நுங்க Ice Apple அப்படின்னு கூட சொல்லலாம். நுங்கு வெயிலின் தாக்கத்தை குறைக்க மனுஷனுக்கு கிடைச்ச ஒரு அருமருந்தாகும். இது வெயில் காலத்தில் ஏற்படுள்ள அந்த அம்மை நோய்களை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து உடலை சுறுசுறுப்பாக வைக்க உதவுது. கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கிற ஆற்றல் இந்த நுங்குக்கு இருக்கு. பனை நுங்குல இருக்கக்கூடிய நீரானது நம்மளை வயிற்றை நிரப்பி பசியை தூண்டுறதோடு மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு ரெண்டுக்குமே மருந்தாக பயன்படுது. உடல் உஷ்ணத்தால் அவதிப்படுறவங்களுக்கு எவ்வளவு தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்காது. பனை நொங்க சாப்பிட்டா அவங்களோட தாகம் உடனே தணிஞ்சிரும். கர்ப்பிணிகளுக்கு நுங்கு சாப்பிட்டாங்கன்னா செரிமானம் அதிகரிக்கிறதோடு மலச்சிக்கல் மற்றும் அசிடிட்டி போன்ற பிரச்சனைகள்லேருந்து விடுதலை கிடைக்கும். இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு நுங்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படும். நுங்குல இருக்கக்கூடிய அந்தோசைனின் அப்படிங்கிற ரசாயனம் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கட்டிகள் வருவதை தடுக்கும் சக்தி கொண்டது. பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நுங்கு நீரை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தோன்னா கோடை காலத்தில் ஏற்படுள்ள அந்த வேர்க்குருலாம் நீங்கும். நுங்கு குடல் புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை கொண்டது. கோடை வெயிலில் கொப்பளம் வராமல் தடுக்க நுங்கு சாப்பிட்றது அவசியம். பெரியோர்கள், இளம் வயதினர்கள்லாம் நுங்கினுடைய மேல் தோலை நீக்காமல் சாப்பிட்றது மிகவும் நல்லது. மேலும் இந்த நுங்கு நீரை தடவுனோன்னா வேர்க்கூர்லாம் சரியாயிரும். நுங்கு அதிகம் சாப்பிட்டோன்னா உடலில் நீர்ச்சத்து அதிகரித்து வெயிலினால் ஏற்படுள்ள அந்த மயக்கம் குறையும். வயிற்றுப்புண், வயிற்று பிரச்சனை, மலச்சிக்கல், உடல் சோர்வு, தோல் நோய்கள், கல்லீரல் பிரச்சனை, அஜீரண கோளாறு, ஆற்றல் குறைவு போன்ற பிரச்சனைகளும் இந்த நுங்கு சுளைகளை சாப்பிட்றதுனால சரி செஞ்சுக்கலாம். கர்ப்பிணிகளும் இந்த நுங்கை சாப்பிட்டாங்கன்னா மலச்சிக்கலை குறைக்கும், அசிடிட்டி பிரச்சனையும் இருக்காது. நுங்கு சுளைகளை இளநீரில் ஊற வச்சு சாப்பிட்டோன்னா அத்தனை ருசியாக இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். கூடுதல் சுவைக்காக சர்க்கரை தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோவில் நுங்குவினுடைய நன்மைகளையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.